ஹலோ அருண்குமார், செம்மையா இருக்க சொல்லமா. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தூங்கி இப்பதாங்க எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சோன்னே சரி ஒரு லைவ் போடலாமே அப்படின்னு வந்தேன். ஹாய் பாசமலர் அபி, ஹாய் ராக்கி, எப்படி இருக்கீங்க சொல்லுங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போதாங்க தூங்கி எழுந்திரிச்சேன் நான். காவியா இங்க வா. அருண்குமார், உங்க நேட்டிவ் பிளேஸ் சென்னைங்க. நீங்க? அபி நல்லா இருக்கிறேன்டா. ஓகே. ஏன் ராக்கி லைவ் வரவே மாட்டேங்கிறீங்க? ஸ்டீஃபன் என்னாச்சு? ஏன் ஸ்டீஃபன் லைவ் வர்றது கிடையாது? என்ன ப்ராப்ளமா? Tiruchendur. Okay, super. Live பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க கைஸ். என்ன சாப்பிட்டீங்க ரெண்டு பேரும்? ஹாய். பேசாம தூங்கும்போது லைவ் போட்டுடலாம் போலங்க. அது பேச வேண்டிய பிரச்சனையும் இல்லை, வியூஸுமே நல்லா வருது. ஹலோ, லைவ்ல இருக்கீங்களா இல்லையா? அம்மா ஹலோ.
கமெண்டே இல்லை. Hello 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 hello. இனிமேல் மைக் வச்சு தான் பேசணும்னு நினைக்கிறேன் எல்லார்கிட்டயும். வியூஸ் போகலன்னா மைக் வச்சு தான் பேசணும். ஹாய் தமிழ்ச்செல்வன், வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க நீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்க? தமிழ்ச்செல்வன், உங்களோட ஐடி நேம் சொல்லுங்க. நான் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குங்க. ஆல்ரெடி என்னோட லைவ் நீங்க வந்திருக்கீங்களா? சொல்லுங்க கொஞ்சம். பார்த்த மாதிரியே இருக்கு. என்ன ஸ்பெஷல்? 8 பேர் இருந்தீங்க, அப்புறம் அப்படி இப்படி இப்படி கம்மியாகுறீங்க. என்னதான் கைஸ் உங்களுக்குலாம் பிரச்சனை? காஃபி சாப்பிட்டீங்களா நீங்க? டீ குடிச்சிட்டேங்க. தருண் ஹாய்ங்க. ராயப்பேட்டா. வேற என்ன சொல்லுங்க. எல்லாம் ஒர்க்கில் இருக்கீங்களா, வீட்டில் இருக்கீங்களா? சந்துரு ஹாய். கண்டினியூவாக லைவ் வாங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் லைவ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேவா? நானும் ராயப்பேட்டா. அப்படியா? ஓகே. அஃபிஷியல் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? லைவ் ஓகே ஓகே. இப்போ அபினே சொல்லுங்க. சாப்பிடல இன்னும், இப்போதான் எழுந்திரிச்சேன். Hi sister, how are you? நல்லா இருக்கேன் சதீஷ், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கணேஷ் ஹாய். லைக் பண்ணாதவங்க லைக் போட்டுக்கோங்க, அப்போ தான் நமக்கு வியூஸ் வரும். சாப்பிட்டாச்சா எல்லாரும்? தூங்கிட்டேங்க நான். மழை பெஞ்சிருக்கு, மழை வந்திருக்கு போல். பார்க்கவே இல்லை. செம தூக்கம் தூங்கியாச்சு. நான் உங்கள் ஃபேன் மேம். ம், பரவாயில்லையே. Like done sister, thank you.
சுஜி ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ்ல 17 பேர் இருக்கீங்க. 7 பேர் லைக் போட்டீங்க. இன்னும் 10 பேர் வந்து லைக் போடாமல் இருக்கீங்க. ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் கூட இருக்குது. ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? மார்னிங் டிஃபனா? தானே ஏந்திரிச்சேன். தோசை ஊற்றி சாப்பிடணும். நான் உங்கள் வீடியோ டெய்லியும் பார்ப்பேன். அப்படியா? Super, thank you. Number தாங்க. நம்பர்லாம் தர முடியாதுங்க. மெம்பர்ஷிப் லைவ் வாங்க பேசலாம். ஹலோ, மெம்பர்ஷிப் லைவ் ஸ்பெஷல் தான் சிஸ்டர். ஹோம சேனல் Trending. அன்னைக்கு தானே சதீஷ் சொன்னேன். நீங்களே போயிட்டு என்னோட லைவ் முடிச்சதுக்கு அப்புறமா போய் பாருங்க, என்னோட சேனலில் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னு. ஓகேவா? லிப்ஸ்டிக்கு சூப்பர் செல்லம்மா. இப்போதான் ஏந்திரிச்சேன். நான் என்ன மேக்கப் போட்டிருக்கேன் கொஞ்சம் பாருங்க. என் மூஞ்ச என்ன மேக்கப் போட்டிருக்கேன்? ஒன்றும் இல்லை, தூங்கி எழுந்திரிச்சு அப்படியே தான் வந்திருக்கேன். Sister you all shorts video super, thank you. எந்த ஊருன்னு சொல்லிடுங்க கைஸ் எல்லாரும். கண்ணன் ஹாய். மேக்கப் போடாமலே ஆள் அழகாக தான் இருப்பீங்க. மேக்கப் போட்டால் உங்களை கேட்கவா வேணாம். மேக்கப்பே போடல. நிவன் ஹாய். நீ ஏன் பார்க்குற? போ, பார்க்காத. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? அவ்வளோ கஷ்டமா இருந்தால் எதுக்குடா வந்து மூஞ்ச பார்க்குற? திருநெல்வேலி, திருநெல்வேலி அல்வாவா? Okay okay. யாருக்கு அல்வா கொடுக்க போற? திருநெல்வேலி அல்வாவை? எல்லாரும் அல்வா கொடுக்குறதுல தான்ப்பா இருக்கீங்க. விஜய் ஹாய். ஆனால் க்யூட்டாக இருக்கு நியரா. ஓகே. திருத்துறைப்பூண்டியா? ஓகே. லைவ் பார்க்குறவங்க எல்லாரும் ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் இருங்க கைஸ், ஒரு நிமிஷம் இருங்க.
ஒரு நிமிஷம் இருங்கப்பா. வா போலாம் வா. சொல்லுங்க. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, எனக்கு வேணாம்ப்பா. விஜய் ஹாய். அவங்க தப்பு, நான் தப்பா பேச மாட்டேன். அல்வா ஒரிஜினல் இருட்டுக்கடை அல்வா. ஓ okay okay. Hi hi. ரொம்ப சேடா இருக்கா? எதுக்கு? நான் நல்லா தானே இருக்கேன். சாப்பிட்டியா பாவா? நான் சாப்பிட்டேன். சி சாப்பிடல. சூர்யா ஹாய், சாப்பிட்டியா? என்ன பண்ற? இல்லைங்க, நான் இன்னும் சாப்பிடலங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? ஒய்யா? சேடாவே இல்லைப்பா. சேடா இருந்ததுன்னு சொல்ல முடியும். Hi madam. ஏ ஹாய் அபி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோட நெக்ஸ்ட் லைவ் வந்துட்டு 12 o'clock போடுறேன், ஓகேவா? நல்லா இருக்கேன் அபி, நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்களோட மெம்பர்ஷிப் முடிஞ்சிருச்சு தெரியுமா? மறுபடியும் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன சாப்பிட்டீங்க மார்னிங்? நான்லாம் இன்னும் சாப்பிடல கைஸ். லைவ் முடிச்சுட்டு சாப்பிடலான் இருக்கேன். கண்டிப்பாக ஜாயின் பண்ணுறேன். Thank you. அம்மா சாப்பிடுங்க, எனக்கு நெஞ்சு வலிக்கு. ஐயோ, என்னாச்சு? சின்னதுரை ஹாய். அபி வணக்கம். கோபிநாத் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ்ல வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. லைவ் பக்கமே வரமாட்டேங்கிறீங்க. ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆயிடுச்சா? சாப்பிட்டீங்களா? அபி ஃப்ரீ ஹேர் விடுங்க ஒரு வாட்டியா. இப்போதாங்க தூங்கி ஏந்திரிச்சேன். இருங்க, நான் அப்புறமா லைவ் வரும்போது ஃப்ரீ ஹேர்ல வரேன் அபி, ஓகேவா? 12 o'clock live வருவேன். குட் மார்னிங் தங்கை. தினேஷ் அண்ணா good morning. Sister next live Okay okay okay, free ஹேர்ல வரேன். ரெடி ஆகிட்டு ஃப்ரீ ஹேர் வரேன், ஓகேவா? 12 ஓ கிளாக் வரட்டுமா இல்லை 1 ஓ கிளாக் லைவ் வரட்டுமா சொல்லுங்கள். 1 ஓ கிளாக்னா அது 2 ஓ கிளாக் வரைக்கும் அந்த லைவ் கண்டினியூ ஆகும். அப்போ வந்து ஒர்க்குக்கு போயிருக்கவங்க எல்லாரும் லைவுக்கு வருவாங்க. ஸோ கொஞ்சம் வியூஸ் கொஞ்சம் அதிகமாக வரும். நானே கொஞ்ச நேரம் தான் வரேன் முடியும். இப்போ ஒரு வாட்டி எடுங்களேன் ப்ளீஸ் அபி. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அபி, பாப்பா இருக்கா. நான் இப்போ ஃப்ரீ ஹேர் விட்டேன்னா என் முடியெல்லாம் பிடிச்சி பிடுங்கிடுவா, அதனால தான். Hi sweetie, hi. சரி ஓகே இருங்க. கோபிநாத் சாப்பிட்டாச்சா? கோபி ஹாய். உதட்டலகியா பலூன் அக்கா ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? லைவ் பார்க்குறவங்க மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க கைஸ். அப்படி இல்லைன்னா யூபிஐ பண்ணுறீங்களா? யூபிஐ வந்து வைக்கிறேன். கனி ஹாய் மேம், ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காவியாவா மடியில படுத்திருக்கா. யூபிஐ பின் பண்ணுமாவா? ஓகே. ஆ கார்த்திக் நல்லா இருக்காங்க, ஒர்க்குக்கு போயிட்டாங்க. தினேஷ்னா லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க. கோபி எங்க கோபி வந்தீங்க? ஒரே ஒரு கமெண்ட் போட்டீங்க, அப்புறம் சைலண்ட் வாட்சா? அபி அழகா இருக்கு அபியா, thank you. சரி அதான் கேட்டீங்க, அதனாலதான். யூபிஐ பின் பண்ணி வைக்கட்டுமா சொல்லுங்க? பின் பண்ணட்டுமா? பாய் தங்கை, பாய். ஓகே அண்ணா பாய். லைக் போட்டேன் அபி, thank you. என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? என்னோட யூபிஐ பின் பண்றேன் கைஸ், யூபிஐ பண்ணுங்க மெம்பர்ஷிப் பண்றதுக்கு பதிலா. I am going to work, bye. Okay okay, bye bye. Work முடிச்சுட்டு நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா லைவ் வாங்க, ஓகேவா? ஹாய் Abinaya, எப்படி இருக்கீங்க? ஆ சிவ பன்னீர்செல்வம் ஹாய், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே தினேஷ் அண்ணா, லைவ் நீங்கள் வந்துட்டு இப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களா? அப்போ லைவ் வாங்க, ஓகேவா? அபி நீங்கள் எந்த ஊர் அபி?
ஹலோ, நான் லைவ் போடும்போது என்னோட சப்ஸ்கிரைபர்ஸுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேங்குது கைஸ். என்ன பண்ணுறதுனே தெரியல. கூட்டங்கை ஓகே சூப்பர். ஓ, நான் சென்னை ஊரை பார்க்க அபி. ஓகே ஓகே அபி. குமரேசன், உங்க பார்வையே காந்தகம் மாதிரி இருக்குது என்ன. ஓ அப்படியாங்க. இதுக்கு நான் என்னங்க பண்ணணும்? குட் நைஸ் தங்கை. ஓகே, காந்த மாதிரி இழுக்குதுன்னா டெய்லி லைவ் வாங்க, ஓகேவா? விக்னேஷ் ஹாய். மகா ஹாய் அக்கா. ஹாய் ஹாய் மகா, எப்படி இருக்கீங்க? கவின்குமார் ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுற? லைவ் பேசிகிட்டு இருக்கேங்க. நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் சாப்பிட்டாச்சாக்கா? என்ன சாப்பிட்டேன் அப்படி? நான் இன்னும் சாப்பிட்லங்க, இனிமே தாங்க சாப்பிடணும். லைவ் முடிச்சுட்டு. அக்கா காதோட கம்மல் ஒரு முறை நல்லா காட்டுங்க. காதோட கம்மல் காட்டியாச்சா? 22 பேர் இருக்கீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்களே கைஸ். போயிட்டு சாப்பிடுங்க அபி. ஓகே, சாப்பிடணும். வணக்கம் அக்கா, புதுக்கோட்டையிலிருந்து Mani. Super, thank you. Membership join பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Hi sis, like. Okay, இப்போ தான் லைக்கே பண்ணுறீங்களா வெங்கடேஷ் நீங்கள்? ஏன் இவ்வளோ ஜூம் அபியா? பாப்பா பக்கத்தில் இருக்கா அதனால.
இல்லை இல்லை அபி, பாப்பா பக்கத்தில் இருக்காங்க, அதனால தான் நான் ரெடி கூட ஆகலை. சரி, ரெடி ஆனதுக்கு அப்புறமா லைவ் வருவேன்ல, அதனால இப்போதைக்கு ஜூம் வச்சிருக்கேன். டைம் ஓவர் ஆயிடுச்சு, சாப்பிடுங்க. ஆமாங்க, சாப்பிடணுங்க. இன்னும் எனக்கு இந்த லைவ் டைம் வந்து முடியலங்க, அதனால தாங்க. ஸோ லைவ் டைம் முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக சாப்பிட்ருவேன். Okay okay. ம். மகாலட்சுமி ஹாய். அபி அக்கா ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு ஃபர்ஸ்ட் டைம் நிறைய பேர் வந்திருக்கீங்க. ஸோ நிறைய பேர் வந்து லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க கைஸ். அபி, இப்போ வந்து உங்களுக்கு ஒர்க் இல்லையா? ரகு ஹாய். ஓ அக்கா, நான் நூடுல்ஸ் அக்கா. நூடுல்ஸ் என்ன உன்னோட நேம் சேஞ்ச் ஆகிருக்கு? எல்லாரோட நேமே சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ அதான் கொஞ்சம் ப்ராப்ளமாகவே இருக்கு. நூடுல்ஸ் சாப்பிட்டியா? என்ன பண்ணுற? காலேஜ் போயிட்டியா? லீவா? 1 செகண்ட் இருங்க. என்னோட யூபிஐ வச்சிருக்கேன். யாராவது யூபிஐ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா யூபிஐ பண்ணுங்க, ஓகேவா? Abinaya, நீங்கள் எந்த ஊர்? நான் சென்னைங்க. சாப்பிட்டீங்களா அக்கா? நூடுல்ஸ் இன்னும் இல்லை, இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சோன்னே சரி ஒரு லைவ் போடலாமேன்னு வந்தேன். சாப்பிடணும் இனிமே தான். குடும்பத்தில் எல்லாரும் நலமா அக்கா? புதுக்கோட்டையிலிருந்து மணி. எல்லாருமே நல்லா இருக்காங்கப்பா. என்னம்மா? Okay Venkatesh, good morning. Karuppasamy good morning. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? போயிட்டு சாப்பிடுங்க அபி, பாய். சாப்பிடணும் அபி.
யூபிஐ பின் பண்ணி வச்சிருக்கேன் கைஸ். யூபிஐ பண்றதுன்னா பண்ணுங்க. நேற்று ஒருத்தர் வந்து யூபிஐ பண்ணா போக மாட்டேதுன்னு சொன்னாரு. எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எல்லாருமே நல்லா இருக்காங்க கருப்பசாமி. எல்லாரும் ஃபைன். எங்கள் ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டாங்க. நாங்கள் இனிமேல் தான் சாப்பிட்ணும். 27 மெம்பர்ஸ் இருக்கீங்க. லைக் போட்டுக்கோங்க. ஹலோ. நாங்கள் சென்னை தான், அண்ணா நகர். நீங்கள் எந்த ஏரியா? நான் வந்துட்டு ராயப்பேட்டாங்க. அண்ணா நகரா? Super, so cute. Thank you. Sarji எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூபிஐ இருக்குது, யூபிஐ பண்ணுங்க. இல்லை மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க. இல்லை ஏதோ ஒன்று பண்ணுங்க கைஸ். 30 பேர் இருக்கீங்க வியூஸு. ஹலோ. எல்லாரும் எந்த ஊருன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விட்டுருங்க, சரியா? 30 பேர் இருக்கீங்க, கமெண்ட்டே பண்ணாமல் இருக்கீங்க. ஒரு கமெண்ட் வரைய 1 மணி நேரம் ஆகுதுங்க. ராயப்பேட்டை எம்ஆர்எஃப் மேம்பாலத்தில் தான் இருக்கிறேன். எனக்கு தெரியாதுங்க, அது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க. மேம்பாலமா? தெரியல. அழகே மெம்பர்ஷிப் டைமிங் இரவு நேரமாக இருந்தால் நல்லா இருக்கும். நான் வெளிநாட்டில் வேலை பார்க்கிறேன். பகலில் நீங்கள் மெம்பர்ஷிப் லைவ் கொடுத்தீங்க என்றால் என்னால் பார்க்க முடியாது. கருப்புசாமி, நைட்டில் தானே நான் மெம்பர்ஷிப் லைவ் போடுவேன், தெரியாதா உங்களுக்கு? ஜாயின் பண்ணிக்கோங்க. டைமண்டில் ஜாயின் பண்ணுங்க. கருப்புசாமி, அவ்வளோ நாளாக என்னோட லைவுக்கு நீங்கள் வந்துட்டு இருக்கீங்க, ஒரு வாட்டி கூட ஜாயினே பண்ணலையே. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறதுக்கு பதிலாக யூபிஐ பண்ணியிருக்கேன். சிலம்பரசன் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எம் சென்னை. ஓகே விஜயன். வேஸ்ட் பண்ணாத காவியா. I fine you. நான் நல்லா இருக்கேங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? கோவை குப்பு ஹாய்.
ஹரின் ஹாய், மணி ஹாய். ஸ்மார்ட்டா இருக்கு. ஓகேங்க. மேடம் உங்க யூபிஐ ஐடி எங்க இருக்கு? மேல இருக்கு பாருங்க. Abinaya Abinaya 782 அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குல்ல, அதுதான் என்னோட யூபிஐ. என்ன வேலை பார்க்குறீங்களா? ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க. பாப்பா இருக்காங்க வீட்டில். ஸோ அப்போதைக்கு வேறு ஒர்க்குக்கு போகலங்க. கண்டிப்பாக உங்கள் சேனல் பின் ஜாயின் பண்ணுவேன். ஓகே ஓகேவா? ஓகே. Abinaya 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 782 என்னோட யூபிஐ. மறக்காம ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். ஹாய் அக்கா, புதுக்கோட்டையிலேருந்து மணி. மணி சொல்லுங்க மணி. ரொம்ப நேரமும் புதுக்கோட்டையிலேருந்து மணி தான் சொல்றீங்களே ஒழிய வேற எதுவும் பேச மாட்டீங்களே. சென்னையில நைட்டு மழை யாருக்கெல்லாம் தெரியும்? பகல்ல விடியறதே தெரிய மாட்டேதுங்க. தூங்குற மாதிரி தான் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணி 10 ஆயிடுது, 12 ஆயிடுது, திரும்ப அடுத்த நாள் வந்துருது. ரொம்ப ஃபாஸ்டா போகுது. யாருக்கெல்லாம் அது ஃபீல் ஆகுது கொஞ்சம் சொல்லுங்களேன். ராஜா கண்ணராஜா ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அர்த்தநாரீஸ்வரன் ஹாய். லைக் போடுங்கப்பா. எதிர்பாராமல் யாராவது யூபிஐ பண்ணா நல்லா இருக்கும்ல. பட் அதான் பண்ண மாட்டாங்க. யூபிஐ வைக்கிறதே வேஸ்ட்டுன்ற மாதிரி இருக்கு. ராஜா கண்ணராஜா என்னங்க ஒரே இப்படி இப்படி அனுப்புறீங்க, என்னன்ட்டு ஒன்றும் தெரியலங்க. சபரி ஹாய் சபரி. மகம்புரம் அரசன் ஹாய்ங்க. நீங்க அழகா இருக்கீங்க அக்கா. புதுக்கோட்டையிலிருந்து Mani. Okay Mani, thank you Mani. Chennai. ஏ விஜய், நீங்க இப்பதானே சொன்னீங்க நானும் சென்னை தான் அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் பார்த்தா மறுபடியும் கேட்குறீங்களே, உங்களுக்கே நியாயமா இருக்கா? நீங்க கியூட்டா இருக்கீங்க அப்படியா? காலை உணவு என்ன? இன்னும் சாப்பிடலங்க, இனிமே தாங்க சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க.
கதிர் ஹாய், சூப்பர். சென்னையில் எங்க? ராயப்பேட்டை. இல்லையா? ஏன் சாப்பிடல? சாப்பிட வேண்டியது தானே. இன்னும் 2 மினிட்ஸ் தாங்க லைவு, ஓகேவா? 2 மினிட்ஸ் தான் லைவு. யாராச்சும் யூபிஐ பண்ணுறதுனா யூபிஐ பண்ணுங்க. விஜய் ஹாய் அக்கா, ஹாய், எப்படி இருக்கீங்க? ஓகே. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? 12 ஓ கிளாக் லைவ் வருவேன். ஓகே. மகேந்திரன் என் ஃபேஸ் தாங்க கவர் ஆகுது. ஏங்க அபிநயா, ஞாயிற்றுக்கிழமை திருமண நாள் உங்கள் வீட்டுக்கும் வாங்க, நாங்கள் வாங்க. ஓகேங்க, ஓகேங்க. ஹாய், ஏதாவது என்ன பாடணும் சொல்லுங்க. Okay dear boy. Okay, hi hi. இது வேணாண்டி பட்டு. ஓகே கைஸ், சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் லைவ் வந்து முடிக்க போகிறேன். மறுபடியும் வந்துட்டு 12 ஓ கிளாக் லைவ் வருவேன். ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? வித்ஷன் ஹாய், வித்து ஹாய். ஓகே வித்து, வந்து லைவ் முடிக்கிற டைமில் வந்திருக்கீங்க. ஓகே, பரவாயில்ல. 12 ஓ கிளாக் லைவ் இருக்குது, மறுபடியும் வாங்க, ஓகேவா? ஏய், அது எடுக்காத பாப்பா.